அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பட்டினத்தாரோட சில வரிகள் சொல்கிறேன் ஐயா.
சரிம்மா,
இதில் வந்து நம்ம நீங்கள் எங்களுக்கு என்ன அறிவுரையோ இதையும் சொல்லுங்கள் எங்களுக்கு.
சரி.
மனம் ஒன்று நினைக்க, வாய் ஒன்று சொல்ல, மெய் ஒன்று செய்ய, என் செய்வேன் கச்சி ஏகம்பனே. அவருக்கே வந்து மனசு நான் என்ன நினைக்கிறேன், என்ன மனசு நினைக்குது, என் நினைப்பு ஒன்று நினைக்குதுன்னு சொல்லும் போது சாதாரண மக்கள் எங்களுக்கு என்ன ஐயா சொல்லுவாங்க?
நான் பல வீடியோக்களில் ப பல விதமாக யார் யார் எதை எப்படி கேட்குறாங்களோ ஒரே விஷயத்தை பல விதமாக சொல்லியிருக்கிறேன். மனம்ன்றது ஒன்று கிடையாது. ஆனால் மனம் இல்லைன்னா மனுஷனும் கிடையாது. அப்போ மனம் இருக்குது. இப்போ உடலுக்குள்ள கோ ஈரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, இந்த மாதிரி பல விதமான பொருள் இருக்குது, ஆர்ட் இருக்குது. ஆனால் வயிற்றுக்குள்ளே தீனி பை இருக்குது, குடல் இருக்குது, இவ்வளோ பொருள்கள் இருக்குது. ஆனால் இந்த உடலுக்குள்ள மனசுன்றது ஒரு பொருளாகவே இல்லை. ஆனால் பொருளாகவே இல்லையேன்னுட்டு மனசு இல்லைன்னு சொன்னால் மனுஷனே இல்லாத போயிடுவான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மனசுன்றது உயிர். உயிராக இருக்கும்போது அதுக்கு பேர் ஜீவன். ஆனால் அந்த உயிரோட எண்ணங்கள் கலக்கும்போது அதுக்கு பேர் மனசு. அப்போ மனம்ன்றது எக்ஸ்ட்ரா ஒரு பொருளை சேர்க்கும்போது உயிர், அது பே ஜீ உயிர்ன்றது மா பேர் மாறி, எண்ணம்ன்ற ஒரு பேர் மாறி, மனம்னு ஒரு பேர் வந்துச்சு. அது
அப்போ எல்லா காரணங்களுக்கும் நம்ம எண்ணங்கள் மட்டும்தான் பிரச்சனை.
அதுதான் காரணம், அதுதான் அடிப்படை. எண்ணம் இல்லைன்னா ஒரு செயலே கிடையாது. அப்போ மனிதனுக்கு எண்ணம் தோன்றும் போது தான் ஒரு செயல் உருவாகுது. அந்த செயல்லேருந்து திருப்பி திருப்பி எண்ணங்கள் உருவாகிக்கினே இருக்கும். அது அதோடு நிற்கிறதே கிடையாது. நின்று போச்சுன்னா அவன் அமைதி ஆகிடுவான். நிற்காததால் அவன் ஆரவாரத்தெல்லாம் மாட்டிக்கிறான். அப்போது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னுட்டு நாலு அந்த கரணம்ன்ட்டு நாலு பொருள் மனசு கூட சே சேர்ந்து இருக்குது. இந்த அந்த கரணம் என்ன பண்ணுதுன்னா, இது ஒன்று வந்து ஒரு திருடன், ஒரு மனு நல்ல மனுஷன் ஒரு பேக் ஏற்ற போகிறான், பணம் ஏற்ற போகிறான். புத்தி சொல்லுது பணம் ஏற்ற போகிறாருங்க அவர் அப்படின்து. அப்போது சித்தம் சொல்லுது, இல்லைப்பா அதை போய் பிடிங்கின்னு வந்துடலாம்ப்பாந்து. அகங்காரம் சொல்லுது, செய்யறியா செய்யலையா, நான் செய்துட்டான்னு போய் செய்துட்டு. அப்போது இந்த மூணுக்கும் பாஸாக இருக்கிறது மனசு. அப்போ இது தனித்தனி பொருளாக இருந்து தனித்தனி செயல்கள் புரியும் போது கண்ணு ஒரு செயலை புரியுது, மூக்கு ஒரு செயலை புரியுது, காது ஒரு செயலை புரியுது, வாய் ஒரு செயலை புரியுது. அப்போ இந்த நாலு அந்த கரணமாக இருந்துக்குன்னு நாலு புலன்களாகவும் இருந்து செயல் புரியுது. அப்போது இது ஒன்றா செயல் புரியல, ஒன்றா நிற்கல. இப்போ ஒரு ஆள் பேசுங்கிறாரு, ஆனால் நான் உங்கள்கிட்டவும் பேசுங்கிறேன், அவர் என்ன பேசுகிறாருன்னு என் காது கேட்டுனுக்குது.
அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு மீன் வறுக்கிறாங்க, அவங்க என்ன வறுக்கிறாங்கன்னு வாசனை என் மூக்கு மோருது. நான் பேசுங்கிறேன்னு இந்த மூணு அடங்கி இல்லை. அப்போது அது அதனுடைய செயல்பாடுகளை அது அது செய்துன்னுக்குது. இதை இறைவங்கிட்ட கட்சி ஏகம்பா, இது ஏன் தனித்தனியாக இயங்குது, இது ஒரு நிலைப்பட்டதுன்னா எனக்கு இந்த எண்ணங்களே தோணாது அப்படின்னு இறைவங்கிட்ட பட்டினத்தார் கேட்குறாருமா. அதுதான் அதோட கேள்விக்கு பதில்.
கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். சாமி பாடம் பண்ண உடனே தூங்கும் போது தூக்கமே வரமாட்டேங்குது சாமி. ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு போய் உக்காடுறேன், அப்படியே ஆனந்தமாக தூ பத்து தூக்கம் மாத்திரை போட்டால் எப்படி வருமோ அந்த மாதிரி தூக்கம் வருது. அதை சொல்ல வராரு. கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். நீ பார்க்கணுன்னு தான் ஆசை இருக்குது, அதுக்காக தான் நான் காலையில் விடியகாலையில் ஏன் இந்த நல்ல ஊரே தூங்குது, நீ தூங்குனா அப்போ உனக்கு ஒரு அக்கறை இருக்குது. அப்பா ஐயா சொல்லிட்டாங்க இந்த பாடம் பண்ணி ஆகணும் விடியகாலைன்னு, அந்த அக்கறையோடு தான் போய் உக்கார்ற. ஆனால் நம்மளோட கர்மா பாருங்க, உக்காஞ்ச உடனே அது வரைக்கும் வெள்ளை வெள்ளையே இருந்த வானம் இருட்டாயிடுது. அப்புறம் என்ன ஆகிடும், அவ்வளோதான். அப்படியே சொக்கி ரெண்டு மணி நேரம் பண்ணேன் சாமி, ரெண்டு மணி நேரம் பண்ண, எவ்வளோ நேரம் தூங்கினேன்? ரெண்டு மணி நேரம் தூங்கினேன். புரியுதுங்களா? கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். அதை என்ன பண்ணோம், இந்த மாதிரி டைம்ல நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ என்ன சொல்றாரு, கொல்லி கொண்டு கொளுத்தியதை வெளிச்சம் போடு. அப்போ என்ன பண்ண, நீ கொல்லி எழுத்துறா, அந்த இருள் போல மூடும் போது என்ன பண்ண, நீ ஒரு கொல்லி கட்டை ஏற்றி வச்சிரு. அப்போ என்ன பண்ணோம், அந்த கண்ணு சொக்கும் போதே நீ என்ன பண்ணோம், இது வந்து நம்மளை மேல்நிலைக்கு போக விடாம தடுக்குதுன்ற தெளிவு வந்த உடனே நம்ம தூக்கம் மறைஞ்சிரும். ஆனால் நம்ம அது கூட உறவாட முடிச்சோம்னா நல்லா தூங்கி தூங்கி வந்துக்கலாம். அப்போ அந்த கொல்லின்றது என்னன்னா அறிவு. அறிவு அதுக்கு தான் சொல்லுவாங்க, அறிவுன்றது சூரியன், நிலான்றது எதுன்னா சந்திரன்றது நம்ம மனசு. நம்ம மனசு இருள் மாதிரி மூணுன்னா அமாவாசை மாதிரி தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த டைமில் நீ என்ன பண்ண, அறிவை விழிச்சேன்னா நீ சூரியன் வந்துடுவான். அதுதான் அவர் சொல்றாரு, கொல்லி அதை கொளுத்தி போடு. எப்போ அந்த மாதிரி தூக்கம் வரும்போது இப்போ எப்படி இருக்கணும் நம்மலாம், புரிஞ்சிச்சிங்களா? இன்னொரு வாட்டி தூங்கணும்னு சொல்லக்கூடாது யாரும். வாய் சமர்த்து பேசாதே மௌன தூன்று. அதான் நம்மகிட்ட சொல்லுவாங்க, சாமி பண்ண ஒன்று சாமி எங்கே போனேனே தெரியல சாமி. இதெல்லாம் எதுனா வாய் சமர்த்து வாய் ஜாலம் பேசி அங்கே உண்மையிலே என்ன நடந்துன்னு தெரியாம நம்ம பாட்டுன்னு வாய் சாப்பிட வச்சுன்னுக்குறோம். வா வா வென்றே நீயும் வரிந்து கூவ சூச்சமது விர இருந்த இடம் சொல்லலாமோ. அப்ப நீ என்ன பண்ணணும்னா இந்த விஷயங்கள்லாம் தள்ளி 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 இறைவா நீ அங்கே வந்து நிற்கணும், குருநாதர் என்ன சொன்னாரோ அந்த இடத்துல நான் போய் நிற்கணும்னு வருந்தி அங்கே போய் நிற்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் நீ போய் வருந்தி அங்கே நின்னா என்ன ஆகும்னா, சூச்சமது இருந்த இடம் சொல்லலாமோ.
சொல்லுதற்கு வாய் விட்டு சொல்லலாமோ, தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று. என்ன சொல்றாரு அவரு? தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று, சர்க்குரு போர் தாய் சொல்வாளே. புரியுதுங்களா? தாய் சொன்னதை தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர அங்கே போய் தாயை உருவகம் பண்ணக்கூடாது. தாய்ன்றது யாருன்னா இறைவன், குருநாதர். அப்போ இந்த ரெண்டு பொருளுமே அங்கே தேவையில்லை. கன்ற காட்சியெல்லாம் இருந்ததுன்னா தாய் மாதிரி வரும். நீ என்ன பண்ணணும்னா தாய் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல நில்லுப்பா அப்படின்றாங்க. சொல்லுவதற்கு இங்கு இவளை எல்லால் வேறு சுகம் உண்டோ, சூட்சுமம் அல்லால் இவளை விட வேற சூட்சுமம் உண்டோ. நல்லவர்க்கு நடுவில் விளையாடும் வள்ளி நாதவிந்து ஓங்கார நிலையும் காட்டி. இதே அருணகிரிநாதர் ஒரு ஒரு இடத்துல சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொருவா நமோ நம. அதை இங்கே சொல்ல வராரு. நாதம் விந்துவா இருக்குது, ஆனால் நம்ம கலையை கொண்டு போய் சேர்க்க தெரியல. நாதம் விந்துவா இறைவன் இருக்கிறான், சக்தியும் சிவனுமா இருக்கிறான். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அவன் அப்படியே இருந்தால் பலன் இல்லை. இந்த கலையாகிய மூச்சியை அந்த நாத விந்தத்தில் போய் சேர்த்தா அது ஓங்காரமாக மாறும். அப்போ இறைவன் இருக்கக்கூடிய இடத்த தெரிஞ்சு இந்த கலையாகிய மூச்சியை அங்கே கொண்டு போய் நிறுத்த படைக்கணும். எங்கே படைக்கணும்? இறைவன் சிவசக்தி இருக்கக்கூடிய இடம் முதல்ல இந்த இடம். ஆனால் உண்மையிலே சிவன் இருக்கக்கூடிய இடம் வேற இடம். முதல்ல நாம் இந்த இடத்துக்காவது போக படைக்கணும். அது வரைக்கும் அது வரைக்கும் நமக்கு மறைச்சி இருந்த எல்லா விஷயங்களும் ஈஸியாக புரியும். வல்லவர்க்கு வல்லவளும் நானே என்பாள். நீ போய் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு அவன்கிட்ட போய் மல்லு போய் கட்டினேன்னா அது ஒன்று கூட பல பேர் பல ஆயிரம் வடிவம் எடுத்து பொண்ணை போய் நிற்கும். ஏன்னா அவ்வளோ பலம் அதுக்கிட்ட இருக்குது. வரம் அவருக்கு வேணதெல்லாம் வழங்கும் ரூபி. ஆனால் நீ என்ன பண்ண, மேலே போய் மோதிரக்கூடாது, காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா உன்னை எதிர்த்து நின்ன அந்த சக்தியானது உனக்கு வரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தெய்வத்தை கூட வணங்க மாட்டாங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்க பாருங்கள். எல்லாருமே வந்து பெண் தெய்வங்களை மட்டும்தான் வணங்குவாங்க. யாராவது ஆண் தெய்வத்தை வணங்கி பார்த்தீங்களா? மந்திரமே சித்தி ஆகாது. ஆனால் பெண் தெய்வம் வடிவத்தை யார் பிடிச்சாங்களோ அவனை அவன் வணங்கக்கூடிய ரூபம்லாம் பார்த்தோன்னா ஒரே ஆங்காரம் ஓங்காரியாக இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ ஆக அந்த அவ்வளோ மோசமாக இருக்கிற ஒரு ரூபத்தில் தான் தாய் அவ நீ காலில் உண்டனா அந்த ஆங்காரத்தெல்லாம் விட்டுட்டு அவள் தான் உனக்கு வரமே கொடுப்பா, அதை சொல்ல வராங்க. அப்போ நாமெல்லாம் அந்த மந்திரவாதி மாதிரி பழைக்கணும். மந்திரவாதி அந்த விஷயத்தை புரிஞ்சுனா அவங்க எதில் நிற்கக்கூடாது, நீ காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா அது வரைக்கும் அவள் வரம் கொடுக்காம என்ன பாரு, அப்போ வரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவா. புல்லருக்கு ஆயுதமும் புல்லேயாகும். நம்ம அறிவு இல்லாதவனுக்கு அறிவு ஆயுதமாக ஆகாது. புல்லருக்கு என்ன வரும்? புல்லு தான் ஆயுதமாகும். அதை வச்சு ஊரில் சண்டை போட முடியுமா? நயா பைசா கூட போட முடியாது. புத்தி கெட்ட லோபி கேட்கு புகழ் ஒன்றாத. இதெல்லாம் யாருக்கு சொல்லாத அப்படின்னா புத்தி இல்லாதவனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதப்பா.
புரியுதுங்களா? அப்போது நாம் பாடின பாடத்தை தான் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை தான் இப்போ அவர் சொல்லின்னுக்கிறாரு. இந்த மாதிரிலாம் சொல்லின்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ நாம் தெளிவாயிடணும். இப்போ இனிமேல் இந்த மாதிரி யாராவது சொல்லுவீங்க? சொல்லக்கூடாது. இந்த கைகாட்டி மரத்தில் ஊர் பேரெல்லாம் எழுதியிருக்கோம். நாம் கைகாட்டி மரத்தையே ஊரா நினச்சின்னு அங்கேயே உட்காந்தா என்ன ஆகும்? ஊர் போய் சேருமா? அந்த மாதிரி கைகாட்டி மரமாக நாங்கள் அங்கே தான் நிற்போம். நீங்கள் உண்மையிலேயே குருவோட பாதத்தை அடையணும்னா நீங்கள் குருவை தேடி தான் போகணும். குரு எங்கே இருக்காரு? நாங்கள் இல்லை குரு. அவர் சொல்கிற வேலையை செய்கிற வேலைக்காரங்க. புரியுதுங்களா? அதனால் அந்த அந்த பாவனைக்கே போயிடாதீங்க. நானும் உங்களை மாதிரி சீடன் தான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.